ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே ஞானத்தின் தொடக்கம். நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 7வது இறைவசனம். இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் முதல் வாசகமானது நாம் ஞானம் கொண்டவர்களாக, ஞானத்தை பெற்றுக்கொண்டவர்களாக வாழ நமக்கு அழைப்பு விடுக்கிறது. உங்கள் அனைவரையும் பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்க ஆசைப்படுகிறேன். அறிவுக்கும் ஞானத்திற்கும் வேறுபாடு இருக்கிறதா? இரண்டும் ஒன்றா? வேறுபாடு இருக்கிறது. என்ன என்ன வேறுபாடுகள் இருக்கிறது என்று பார்க்கிற பொழுது, அறிவு என்பது மனிதனின் மூளையிலிருந்து புறப்படுவது. ஞானம் என்பது மனிதன் தன்னை வெறுமையாக்குதலிலிருந்து புறப்படுவது. அறிவு என்பது வாழ்வின் பிரச்சனைகளை தள்ளி போட செய்யும். ஆனால் ஞானமானது சரியான முறையில் அந்த பிரச்சனைகளை சந்திக்க நமக்கு ஆற்றல் தருகிறது. அறிவு என்பது புத்தகங்களோடு ஒரு தனி மனிதன் கொண்டிருக்கக்கூடிய உறவினால் வருவது. ஆனால் ஞானம் என்பது கடவுளோடு ஒரு மனிதன் கொண்டிருக்கக்கூடிய உறவால் கிடைப்பது. அறிவு என்பது மனித சிந்தனைகளே அதனுடைய ஊற்றாக இருக்கிறது. ஆனால் ஞானத்திற்கு கடவுளினுடைய வார்த்தைகளே ஊற்றாக இருக்கிறது. இந்த அறிவை பெற்றுக்கொண்ட மனிதர்களுடைய வாழ்வு எப்படி இருக்கும், இந்த ஞானத்தை பெற்றுக்கொண்ட மனிதர்களுடைய வாழ்வு எப்படி இருக்கும் என்று பார்க்கிற பொழுது, இந்த அறிவை பெற்றுக்கொள்ளக்கூடிய மனிதர்களின் வாழ்வு இந்த உலகை சார்ந்த ஒரு வாழ்வாக, இந்த உலகத்தை அவர்களால் நடத்தக்கூடிய ஒரு வாழ்வாக இருக்கும். ஆனால் ஞானத்தை பெற்றுக்கொள்பவர்களுடைய வாழ்வு கடவுளுக்கேற்ற ஒரு வாழ்வாக, இறைவனின் வழியில் தினமும் நடக்கக்கூடிய ஒரு வாழ்வாக இருக்கும். நாம் எத்தகைய வாழ்வு வாழ ஆசைப்படுகிறோம்? அறிவு சம்மதமான இந்த உலக வாழ்வு வாழ நான் ஆசை கொள்கிறேனா, அல்லது நிறைவான ஞானத்தை பெற்றுக்கொண்ட சாலமோனை போல, இயேசுவை போல அந்த ஞானத்தை நான் பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறேனா என்று சிந்திப்போம். அத்தகைய ஞானத்தை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் இரண்டு வழிகள் இருக்கிறது. ஒன்று, ஆண்டவரின் மீது நாம் அன்பு கொள்ள வேண்டும். ஆண்டவரை முழுமையாய் ஏற்றுக்கொண்டு அவரை அன்பு செலுத்துவதன் வழியாகவும், இரண்டாவது அவருடைய அன்பை நாம் உணர்ந்து கொள்வதன் வழியாகவும் அந்த ஞானத்தை நாம் நிறைவாய் பெற்றுக்கொள்ள முடியும். சாலமோன் அரசரை போல இறைவா, எனக்கு பொன்னோ வெள்ளியோ எதுவும் தேவையில்லை, ஞானத்தை தாரும் என்று வேண்டியதைப் போல இந்த நாள் முழுவதுமாய் நாமும் இந்த உலகிலே கடவுளுக்கும் மனிதர்களுக்கும் ஏற்ற ஒரு வாழ்வு வாழக்கூடிய அந்த ஞானத்தை தரும்படியாய், நம்முடைய அன்றாட வாழ்வில் வருகிற பிரச்சனைகளை ஞானத்தோடு எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை தரும்படியாய் அந்த ஞானத்திற்காக தொடர்ந்து ஜெபிப்போம். நல்லாயன் இயேசு உங்களை எந்நாளும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.